மருமகளை உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு இருந்தேம்மா நேத்து.
ஓ அப்படியா அத்தை, நேற்றே கேட்க வேண்டியதானே, அதை ஏன் இப்போ கேட்குறீங்க?
நேற்று மறந்துட்டேன், அதான் இப்போ கேட்குறேன். நேற்று உன் மாமனாரோட தங்கச்சி உன்கிட்ட என்னம்மா பேசிட்டு இருந்தா?
அது ஒன்றும் இல்லை அத்தை, புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க உன் மாமியார் கொஞ்சம் அப்படி இப்படி, நீ வந்து கொஞ்சம் அனுசரித்து போ அப்படின்னு சொன்னாங்க அத்தை.
ஓ அப்படி இப்படியா? அப்படி நான் உன்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டேன்? அவன் ஏன் என்ன அப்படி இப்படின்னு சொல்றா?
அத்தை கூல் டவுன், அவங்க அப்படி இப்படின்னு தான் சொன்னாங்க, எப்படின்னு சொல்லவே இல்லையே.
நீ கேட்டியா அப்படி எப்படின்னு?
இல்லை அத்தை.
ஏன் அப்படி இப்படி சொல்றீங்க? அப்படி என்னதான் அத்தை இப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டிருக்கணும்.
சரி அத்தை, நாளைக்கு வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னாங்க, நான் அப்போ கேட்குறேன்.
இனிமே அவ வீட்டு சைடு வந்தா அவளை அப்படியே விரட்டி விட்டுறணும். நம்ம குடும்பத்தை பிரிச்சிருவா.
அதுக்கு நீங்களே போதும் அத்தை.
என்ன மருமகளை சொன்ன?
குடும்பம் ஒத்துமையாக இருக்கிறதுக்கு நீங்களே போதும் அத்தை. அவங்க வந்தா என்ன வரலைன்னா என்ன, நீங்கள் இருக்கிற வரையும் குடும்பம் பிரியவே பிரியாது.
அதுவும் சரிதான் மருமகளே. அவன் பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சா ஒழுங்காவே நடந்துக்கல. நிறைய வேலை வாங்கின மருமக கிட்ட அவ வீட்டை விட்டு போயிட்டா தனி கொடுத்தனும்.
ஓஹோ அப்படியா?
என்ன அப்படியா இப்படியா? நீயும் அப்படி போக பாக்குறியா என்ன இப்படி?
அப்படி இப்படிலாம் நான் போக மாட்டேன் அத்தை, நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க.
நானும் உன்னை போக விட மாட்டேன். நான் என்ன உன்னைய கொடுமையா படுத்துற வேலை வாங்கி?
சே சே, என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க நீங்கள் வேற, என்ன ராணி மாதிரி பார்த்துக்கிறீங்க.
ம் சரி சரி, அந்த பாத்திரத்தை விளக்கிட்டியா?
ம் விளக்கியாச்சு அத்தை.
சரி, வாஷிங் மிஷின்ல துணியை போட்டு வச்சிருந்தேன், இந்நேரம் இதாயிருக்கும், போய் காய போடு போ.
சரி அத்தை.
நாளைக்கு அவ வரட்டும், அவளுக்கு இருக்குது.
இவங்க பண்ணுற கொடுமைக்கு நான் தனி கொடுத்துருமே போயிடலாம். எல்லா வேலையும் வாங்கிக்கிட்டு நான் எங்கம்மா உனக்கு வேலை சொல்கிறேன்னு வேலை சொல்கிறாங்க வாய் குச்சாம. எப்படி இவங்கெல்லாம் இப்படி?
என்ன மருமகளை அப்படி இப்படி ஏதோ பேசிக்கிட்டு இருக்க போல.
ஒன்றும் இல்லை அத்தை, அப்படி இப்படி எப்படி துணியை காய போடலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அப்படி இப்படி யோசிச்சு துணி காய போட வேணாம், கயிறுல நீ காய போட்டாலே துணி காஞ்சிரு, போய் போடு போ.
சரி அத்தை.